ஊறுகாய் பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக இருக்கும். புளியங்காய் ஊறுகாய் சூப்பர் டேஸ்ட்டில், அருமையான டேஸ்ட்டில் ஊறுகாய் செய்திருக்கோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். புளியங்காய் இருந்தால் நீங்களும் இதே போல் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். ஓகேங்களா? செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இந்த புளியங்காய் ஊறுகாய் செய்யலான்றதை காட்டுறேன் பாருங்கள். ஓகே காய்ஸ், நான் ஊருக்கு போனீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் 3 நாள் அளவுக்கு சோறு கெடாமல் இருக்கணும்னா சோறு நல்லா கிளியாக வடித்து எடுத்துருங்க. அதிகமாக சோறு வேகக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கம்மியாக தான் வேகணும். அரை வேக்காடு இருந்தால் போதும். அந்த சோத்தை ஆற வச்சுட்டு இந்த ஊறுகாயை போட்டு நல்லா கலரி எடுத்து மாட்டிங்கன்னா 3 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க சாதம். 3 நாள் டைம். அது வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், எங்கன்னா அப்படியே சும்மா பையிலே பார்சல் வச்சுங்க. ஏன்னா ஊருக்கு போகிறோம், டூர் போகிறோம் அப்படின்னு போது சாப்பாடு இந்த கலையை எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக புளிப்பாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும், கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், புளியங்காய் இது இன்னும் பிஞ்சாக இருந்தால் கூட இதை வந்து ஊறுகாய் செய்யலாங்க. அதை முத்துல கூட செய்யலாம், பரவாயில்ல. ஓகேங்களா? பிஞ்சில் வந்து நல்லா அருமையாக இருக்கும். இது கொட்டையெல்லாம் வந்து கொட்டை வந்து செய்வோம். ஓகேங்களா? இந்த புளி வச்சு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம புளியெலாம் சேர்க்க தேவையில்லை. இந்த புளியங்காய் இதே சேர்க்குறோம் இல்லையா, அதனால் புளியை தான் சேர்க்க தேவையில்லை. நல்லா வெந்தயம் கடுகு தூள் வறுத்து இருந்தால் போதும், உப்பு போதும். ஓகேங்களா? சூப்பரான ஹெல்த்தியான ஒரு புளியங்காய் வந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். இதை வந்து இடித்து கூட செய்யலாம், இல்லை இது உரலை போட்டு நல்லா இடிச்சியும் செய்யலாம், இல்லை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கூட செய்யலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இந்த கோம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிடலாம். பச்சை காய் சூப்பராக அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இந்த கோம்பெல்லாம் க்ளீனாக எடுத்துகிட்டு இந்த நார் ஒன்று வரும், அந்த நாரெலாம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக அப்போ அதை சுத்தம் பண்ணிடலாம். சுத்தம் பண்ணிட்டு ஊறுகாய் செய்ய போகலாம். இப்போது இந்த புளியாங்காய் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமாக செய்யலாம் ஊறுகாய். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக தோலை எடுத்துடணும். தோலை எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி அப்படியே க்ளீனாக இது பூண்டு, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிட்டு நம்ம காரம் வந்து தேவையான அளவு காரம், இது வந்து வெந்தயம் கடுகு பொடி போட்டு செஞ்சு ஊறுகாய் செய்யலாம். ஓகே, ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இதை அப்படியே இந்த காய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ காய் அம்மி மேலே வச்சு காஞ்ச மிளகாய் வச்சு உப்பு வச்சு அப்படியே அரைச்சிட்டோம்னா இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது நல்லா உரலை ஒன்றும் பாதியமாக இடிச்சிக்கணும். உரலில் ஒன்று பாதியமாக நல்லா இடிச்சிட்டு ஊறுகாய் தாளிப்பது போலவே தாளிச்சிடலாம் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதை வந்து அப்படியே நைஸாக அரைச்சிட்டு மொத்தத்தில் 4 விதமான ஊறுகாய் எனக்கு செய்ய தெரியும். இப்போதைக்கு இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிட்டு பூண்டு இது கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஊறுகாய் செஞ்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் டைமு உரல் இடித்து இது செஞ்சு காமிக்கிறேன். அடுத்தது தோலை எடுத்துகிட்டு செய்யறதும் இன்னொரு டைப் இருக்குது, செய்யலாம். 4 விதமாக நம்ம ஊறுகாய் நம்ம செய்ய தெரியும். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த காயை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த தோலை செதுக்கிட்டும் செய்யலாம், செதுக்காமலும் செய்யலாம். ஓகேங்களா? 4 விதமான ஊறுகாயில் இன்றைக்கி ஒரு விதமான ஊறுகாய் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதெல்லாம் அந்த கோம்பெலாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம கழுவி இருக்கோம். இதை வந்து சின்னதாக கட் பண்ணிட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே,
புளியங்காய் வந்து நல்லா கழுவிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் தோலை எடுத்து கூட செய்யலாம், தோலை எடுக்காமல் செய்யலாம், ரெண்டு விதம். அடுத்தது உரலை இடிச்சும் செய்யலாம். அடுத்தது இது வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி கூட செய்யலாம். 4 விதமான ஊறுகாயில் ஒன்று தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? அந்த புளியங்காய் வந்து நல்லா கழுவிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இது வந்து கடுகு வெந்தயம் வந்து வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். தாளிக்கு கடுகு கலப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, நல்லா பழுத்த மிளகா, ரெட்டு கலர் மிளகா வந்து ஒரு 15 மிளகா, அதுக்கு ரொம்ப காரமான மிளகா 15 எடுத்துருக்கோம். ரொம்ப காரசாரமாக சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு, இதெல்லாம் உப்பு, எண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த காயை லைட்டாக வதக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு நம்ம செய்யலாம். ஓகேங்களா? இது கூட வந்து நம்ம பூண்டையும் சேர்த்துடலாம். இது மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு. ஓகேங்களா? இந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். ஆறினதுக்கப்புறமா எடுத்து அரைச்சிட்டு ஊறுகாய் தாளிச்சிடலாம். புளியாங்காய் ஊறுகாய் சூப்பர் டேஸ்ட்டில். இதில் வந்து சத்துக்களும் இருக்குது. இந்த புளியங்காய் வந்து உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றாமல் இருக்குது. தண்ணிலாம் ஊற்றிடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ இந்த புளியங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம். இந்த ஜூஸ் வடிகட்டில் நல்லா வடிகட்டிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கொட்டை மசியாத கொட்டைகள் ஒன்று ரெண்டு இருக்கும். இந்த தோலெலாம் தோலோட தான் போட்டிருக்கோம். நம்ம தோலை செய்யறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால இது வந்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மிக்சியில் வந்து வடிகட்ட போகிறோம். இந்த ஜூஸ் வடிகட்டில் பாருங்கள், இது வடிகட்டுறது. ஸோ வடிகட்டும் போது சுத்தமாக க்ளீனாக வந்துடும். அந்த தோல், இந்த ஒரு தோல் அது வந்து கொட்டை இருந்தாலும் நம்ம க்ளீனாக வந்து ஃபில்டர் ஆகிடும். நம்ம பூரா காய் வந்து புளியங்காய் வந்து தோல் எடுக்கணும்னா கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து சுலபமான மெத்தடு வேலை. ஓகேங்களா? இது எல்லாம் வந்து க்ளீனாக வடிகட்டி எடுத்துடலாம். இப்போது இந்த புளியங்காய் பாருங்கள், நல்லா க்ளீனாக வந்து அரைச்சிட்டு நம்ம ஜூஸ் வடிகட்டில் இந்த ஃபில்டர் பண்ணிட்டோம். இது வந்து இந்த புளியங்காய் அது ஓடு,
மசியாத கொட்டெல்லாம் இதில் க்ளீனாக ஃபில்டர் ஆகிடும். இது நமக்கு தேவையில்லை, கீழே போட்டுடலாம். இந்த ஊறுகாய் வந்து க்ளீனாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அந்த புளியங்காயாக வந்து உரிக்கணும் அப்படின்னா மேல் தோலை சேர்த்துக்கணும்னா இடி பார்த்தாலும் நமக்கு 1 மணி நேரம் ஆகும். இந்த அப்படியே வந்து போட்டு அரைச்சிட்டு வடிகட்டும் போது நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் அந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போது இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக நம்ம போட்டு வச்சுருக்கோம். வந்து வெந்தயம் கடுகு வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். தாளிக்க கடுகு கலப்பு கருவேப்பிலை இவ்வளோ தாங்க. எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிடலாம் ஊறுகாய். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு கலப்பு போட்டுடலாம். இது பொறிக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சிங்க, கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு முடிஞ்சோடனே ஊறுகாயை போட்டுடலாம். அப்படியே கலக்கிங்க, லைட்டாக அடி பிடிக்கும். நல்லா க்ளீனாக கலக்கி கொடுங்க. இப்போ தாளிச்சாச்சு. அனல் வந்து கம்மியாக வச்சுங்க. கம்மியாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா க்ளீனாக அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா வந்து ட்ரையாக நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு க்ளீனாக ட்ரை ஆகட்டும். லாஸ்ட்டாக வந்து நம்ம கடுகு வெந்தயம் வந்து வறுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். புளியாங்காய் ஊறுகாய் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? நம்ம இது வந்து பச்சை மிளகா போட்டிங்கன்னா பச்சை கலர்லேயே வரும் பார்க்குறதுக்கு. நம்ம பச்சை மிளகா வந்து சேர்க்கல, பழுத்த மிளகா தான் சேர்த்துருக்கோம், ரெட்டு மிளகா. அதனால கலர் சேஞ்சாக இருக்குது. நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஓகேங்களா? இப்போ அந்த பச்சை கலர் மாறாமல் இப்போ அந்த புளியாங்காய் கலர்லேயே வரும் ஊறுகாய். ஓகேங்களா? நல்லா களி கொடுங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா ஊறுகாய் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப நாளை வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? உப்பு காரம் புளி மட்டும் உப்பு காரம் மட்டும் கரெக்டாக போடுங்க, புளிப்பு அதிலே இருக்குது. ஓகேங்களா? இன்னும் 2 நிமிஷம் ரெடி ஆகிடுச்சு. 2 நிமிஷத்தில் கடுகு வெந்தயத்தூள் போட்டு கலக்கிட்டு அப்படியே அரைக்கலாம். புளியாங்காய் ஊறுகாய் சூப்பர் டேஸ்ட்டில் அப்படியே என்னுடைய கேக் பதத்துக்கு வந்திருக்கு இந்த ஊறுகாய். கேக் இருந்தாலும் தான் பதம் இருக்கும், அந்த பதத்துக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஓகேங்களா? நல்லா க்ளீனாக வேகட்டுங்க. பாரு, அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கட்டியாக வந்தாலும் பரவாயில்ல, ஊறுகாய் டேஸ்ட் அருமையாக இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? நல்லா வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுங்க. லாஸ்ட் டைமில் இந்த வெந்தயத்தூள் கடுகு தூள் போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா கலக்கலாம். அடுத்த ஒரு தூள் சேர்க்க வேண்டியது இருக்குது. நல்லா கலக்கலாம். இது வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அது நல்லா கலக்கி கொடுங்க. இது எண்ணெய்லாம் வந்து தனியாக க்ளீனாக பிரிஞ்சு வந்துச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வச்சு. ஓகேங்களா? இது வந்து நம்ம கூழுக்கோ தயிர் சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ சாப்பிட்லாம். அப்படியே சாதத்தை கூட போட்டு சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட் இருக்குங்க இது. ஓகேங்களா? சாதத்தை கூட சாப்பிட்டோட டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? அந்தளவுக்கு புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் மூணு கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இவ்வளோ தாங்க. இதை எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? சேவ் பண்ணால் சூப்பராக அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாருங்கள், சூப்பராக பண்ணிட்டோம். இந்த உப்பு, காரம், புளி மூணு கரெக்டான முறையில் செய்துட்ருக்கோம். ஓகேங்களா? நீங்களும் இந்த புளியாங்காய் வீட்டில் இருந்ததுன்னா இதே போல் வந்து கொஞ்சம் காய் எடுத்து வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இல்லை வந்து பார்த்திங்கன்னா 3-4 விதமாக செய்ய வேண்டியது இருக்காங்க, செய்யலாங்க. இந்த ஓடு வந்து ரொம்ப முத்தாமல் இருந்ததுன்னா அப்போ வந்து நம்ம அப்படியே வந்து இந்த தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இருக்காது, நம்ம அப்படியே செய்யலாம். இந்த முத்தி போனது புளியங்காய் இருந்ததுன்னா அவசியம் தோலை இதோட வந்து அப்போ இப்போ ஃபஸ்ட்லேயே எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம். இல்லை இவ்வளோ அரைச்சிட்டு வடிகட்ட முடிஞ்சாலும் வடிகட்டலாம். உங்களுக்கு எந்த அளவு செய்யுங்க, அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள், தேவை செய்து. ஓகேங்களா? ஓகே கேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். டேஸ்ட் மட்டும் பார்த்துடலாம் இப்போ எப்படின்னு. நம்ம புளியாங்காயின்னும் போது புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். காரம் உப்பு கரெக்டாக போடுறோம். புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்குது, டேஸ்ட் அருமையாக இருக்குது. இது வந்து சாதத்துக்கு போடலாம், சாப்பிட்லாம். தயிர் சோத்துக்கு, தண்ணி சோத்துக்கு சாப்பிட்லாம், கூழு கரைச்சி சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். இதே வந்து பச்சை புளியாங்காய் ஊறுகாய் அரைக்கிறதும் ஒரு இருக்குது. அது எப்படின்றத காட்டுறேன். அது ஒன்றும் இல்லைங்க, அம்மி இருந்தால் அம்மி க்ளீன் பண்ணி கழுவிட்டு எடுத்துங்க. புளியாங்காய், பூண்டு, உப்பு, மிளகாய், இவ்வளோ தாங்க. உப்பு, மிளகாய், இந்த பூண்டு வந்து கரெக்டான முறையில் புளியாங்காய் போட்டு நல்லா நச்சுக்கிட்டு அரைச்சிட்டிங்கன்னா அப்படியே சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கூட அது இன்னும் புளியாங்காய் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னொரு நாளைக்கு அந்த புளியாங்காயை அம்மியில் வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். பச்சை புளியாங்காய் தான், பச்சை பூண்டு, ஒரு 4 மிளகாய், உப்பு, இவ்வளோ தாங்க. அப்படியே அரைச்சி அப்படியே சாப்பிட்லாங்க. அவ்வளோ நீங்கள் அதை அரைச்சிட்டு தாளிச்சாலும் தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே கூட சாப்பிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே.